அடுத்ததாக, சென்னையில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சொல்லி அரசாங்கம் மீட்பு குழுக்களை தயார் நிலையில் வைத்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. இது எந்த அளவுக்கு பயன் தரக்கூடும்? சென்னை மீண்டும் பாதிக்கப்பட்டால் உங்கள் ஜமாத்தின் மீட்பு பணிகள் முன்பை போல இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்குது. அரசாங்கத்தின் சார்பில் அதிகாரிகள் வந்து மீட்பு குழுக்களை எல்லாம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க, மழை அதிகரிக்க கூடுன்ற மாதிரி தகவல் வந்து கொண்டிருக்கிறது என்று அதுக்கு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது இது க கண்டிப்பாக இந்த மாதிரியான யூகிச்சு துவக்கத்திலே வேலைகள் செய்தது சிறந்தது. ஏற்கனவே கடந்த முறை நடந்த நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசாங்கத்தின் சார்பில் உண்டான அந்த கணிப்பு துறையிலிருந்து அவங்க மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது, வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லியும் அலட்சியமாக இருந்த காரணத்தினால, அதை கவனத்தில் எடுக்காத காரணத்தினால தான் ஒரு மிகப்பெரிய இழப்பை தமிழகம் சந்திக்க வேண்டிய சூழல் வந்தது. அப்போ இந்த இப்போ உடனடியாக அவங்க சுதாரித்து கொண்டிருக்கிறார்கள். இது நல்ல ஒரு ஏற்பாடு தான். இது மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு தகவல் கிடைச்ச உடனே அது அதனுடைய பின்விளைவு எப்படி இருந்தாலும் சரி, பாதிப்பு ஏற்படக்கூடும் என்று தெரிந்தால் அதை சரி செய்வதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி வைத்துக் கொள்வதுதான் சரியான நடைமுறை. அந்த வகையில் அவங்க செஞ்சிருக்கிறது சரிதான். அப்படி ஏற்பட்டால் தௌஹீத் ஜமாத்துடைய பணி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல நாம சொல்லிக் கொள்வது என்னன்னு கேட்டால், அப்படி ஏற்படாமல் அல்லாஹ் காப்பாத்து அப்படின்னு அல்லாஹ்ட்ட துவா செய்கிறது தான். இறைவனிடத்தில் பாதுகாப்பு கேட்கறது தான் முதல் பணியாக வச்சிருக்கோம். நம்ம உதவி செய்வோமா செய்ய மாட்டோமாங்கிறது ரெண்டாவது. முதல்ல என்னன்னா, அந்த மாதிரி ஒரு இடர்பாடு மக்களுக்கு வந்துட வேண்டாம். நம்ம என்னத்தை தான் உதவி செஞ்சாலும் இழந்தவர்களுடைய இழப்புக்கு நூறு சதவீதம் அது வந்து ஈடாகி விடுமா? அதை அதை அவங்களுக்கு திருப்திப்படுத்தி விடுமா? எவ்வளவு இழப்புகள், கொஞ்சம் கொஞ்சமாக இழப்பு இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி இழப்புகளை வந்து மக்கள் சந்திச்சிடக்கூடாது. அதிலிருந்து எங்களை காப்பாற்றியாலாம் எங்கள் மக்களுக்கு அதிலிருந்து பாதுகாப்பை தா என்று சொல்லி எல்லா இடத்துல கேட்பணும் கேட்கணும். அல்ல அது மாதிரியான இடர்பாடுகள் ஏற்படாமல் நம்மை காக்க வேண்டும். இறைவனுடைய நாட்டப்படி ஏதேனும் இடர்பாடு ஏற்படும் என்று சொன்னால் ஓ அதற்கு நாம் வந்து தயங்க மாட்டோம். எந்த ஒரு கட்டத்திலையும் மக்களுக்கு பணியாற்றுவதற்காக நம்முடைய ஜமாத்து தயாராக இருக்கிறது, அதில் நாம் சோர்வடைய போவதில்லை என்ற தகவலையும் நாம் சொல்லிக் கொள்கிறோம்.